நான் அம்மா வீட்டுக்கு தான் கிளம்புறேன். ஸோ அதான் அதெல்லாம் பற்றி பேசுனாங்க பெரிய மனுஷி.
முன்னாடி பின்னாடிலாம் காட்டுற பாருங்க.
நல்லா காமிங்க அம்மா.
நல்லா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் தெரில, லிப்ஸ்டிக் போட்டிருக்கறனால பேச மாட்டாங்க மேடம்.
சுவாமி மாரே சுவாமி மாரே மொழியை ஏந்தி நாங்கள் ஒரு வாட்டி பாடி சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா.
இன்னைக்கு பொருள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஆ வேண்டியதான், அப்படிதானே? வா வேண்டுட்டிங்க, அழகா இருக்கே. வேண்டாமா?
ரெண்டு பீஸ் எடுத்துட்டா?
வேண்டாம் வேண்டாம். லைட்டு போட்டாச்சு, சூப்பர். இப்போ தண்ணி நிறைய தான் வந்திருக்கும் போல. இப்போ எங்க வரைக்கும் வந்திருக்கு? Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. இன்றைக்கி எங்கே என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, அம்மா வீட்டுக்கு தான் கிளம்புறேன். ஸோ அதான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சண்டே. எதுக்காக அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னா, அம்மா வீட்டு பக்கத்தில் சிவன் கோவில் இருக்கு இல்லையா? ஸோ அங்கே வந்து வருஷம் வருஷம் வந்து ஐயப்ப பூஜை பண்ணுவாங்க. அது ரொம்ப கிராண்டாக சூப்பராகவே இருக்கும். எல்லா வருஷமும் போயிருக்கோம் மோஸ்ட்லி வந்து. ஸோ இந்த ஒரு போன வருஷம் வந்து அம்மா உடம்பு சரியில்லை அப்படின்றனால அப்போ நாங்கள் ஊரில் தான் இருந்தோம். ஸோ அதனால் வந்து அட்டன் பண்ண முடியல. ஸோ இந்த வருஷம் இப்போ அம்மா நேற்று முந்தா நேற்றுலேருந்தே ஃபோன் பண்ணி கூப்பிட்டே இருக்காங்க. நேற்றுலேருந்தே ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, எல்லாமே நல்லா இருக்குது, சாமிலாம் ஊர்வலம் வருது, வா வான்னு ஒரே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. வர வரேன்னு சொன்னேன். சரி இன்றைக்கி வந்து அவங்களுக்கும் லீவு, இன்றைக்கி சண்டே அப்படின்றனால. தனுக்குட்டி வேறு நேற்று நைட்டு வேறு ஈவினிங் வேறு ஃபோன் பண்ணி அத்தை வந்துருங்க, அப்புறம் அவளுக்கு வேறு பர்த்டே வருதா, ஸோ அதெல்லாம் பற்றி பேசுனாங்க பெரிய மனுஷி. ஸோ த பாப்பாவும் கூப்பிட்ருக்கா, ஸோ அதனால் போயிடலாம், இல்லைனா குழந்தை ஏமாந்துருவா அப்படின்னு சொல்லிட்டா. இப்போ கிளம்பியாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டோம். நானும் சாப்பிட்டேன், அவங்களும் சாப்பிட்டாங்க. இப்போ கிளம்ப வேண்டியதுதான். அங்கே போய் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கிளம்பிட்டோம் ரெண்டு பேருமே.
நம்ம எல்லாரும் கோவில் போகிறோம் இன்னைக்கு சண்டே.
டன் டன். ஆமாம், சவுண்டாக பேசுங்க.
ஃபேன்லாம் ஓடுது, இதில் வாய்ஸ் கேட்காது, நீ தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும் சரியா? எல்லாம் பாருங்கள், இது கிளம்பிட்டோம்.
வீடியோ வீடியோ
நீ வீடியோ எடு. ஆமாம், நீங்கள் மட்டும் தான் முன்னாடி பின்னாடிலாம் காட்டுவீங்களா? நாங்களும் முன்னாடி பின்னாடிலாம் காட்டுறோம் பாருங்க.
நல்லா காமிங்க.
நல்லா இருக்க பாருங்க. ம் ஓகே.
நன்னா இருக்கு, ரொம்ப ரொம்ப நன்னா இருக்கு.
ம்
நல்லா இருக்கா இந்த சாரி? செல்ஃபி எடுக்கிறீங்க? இந்த சாரி வந்து என் தங்கச்சி கல்யாணத்துக்கு எங்கள் அம்மா வீட்டில் எடுத்து கொடுத்த சாரி.
ஓகே, வாங்க போகலாம்.
அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அதே போல் நாங்கள் கரெக்டாக நாங்கள் அங்கே போகையும் பூஜையும் நடந்துட்டு இருந்துச்சு. லட்சார்ச்சனைக்கும் நான் பூஜைக்கு வந்து கொடுத்துருந்தேன். அதே போல் அங்கே அது வந்து ஐயப்ப பாட்டெல்லாம் பாடுறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேட்குறதுக்கும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். என் தங்கச்சிக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவள் கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் மிஸ் பண்ணுறா.
பிரியா குட்டி, ஹாய் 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 சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
லிப்ஸ்டிக் போட்டிருக்கறனால பேச மாட்டாங்க மேடம். அனுக்குட்டி
ஹரிஹர சுதனே ஐயப்பா, மாதவமணியே மாணிக்க ஒளியே மணிகண்ட சுவாமியே ஐயப்பா, எங்கள் மணிகண்ட சுவாமியே ஐயப்பா, எங்கள் மணிகண்ட சுவாமி சரணம் கோஷம் செய்ய சுவாமியே சுவாமியே சுவாமி மாறே சுவாமி மாறே சுவாமியே சுவாமி மாறே சுவாமியே சுவாமியே சுவாமியே.
ஐயோ ரொம்ப ஃபீல் பண்ணுவா.
அகண்டனன் மார்பினிலே உருண்டை மணி கிளுகிழக்க திருநூல பூநகலம் துளசி மணி தொங்கியாட மார்பினிலே பல இருமுடியை ஏந்தி நாங்கள் ஒரு மனதாய் வருவோம். இருமுடியை ஏந்தி நாங்கள் ஒரு மனதாய் வருவோம். ஐயப்ப நாம சொல்ல நீங்க சரண கோஷம் செய்ய சுவாமியே சுவாமியே சுவாமி மாறே சுவாமி மாறே சுவாமியே சுவாமியே சுவாமி மாறே சுவாமியே சுவாமியே சுவாமியே. வைரவன் முன்னே வர வா வரும் பின்னே வர
வைரவர் பின்னே வர வா வரும் பின்னே வர நதியும் கந்தனரும் நாரதரும் வீணையோடு
நன்றியும் வன்புலி மேல் வரவே ஐயன் வரங்களை தரவே
வன்புலி மேல் வரவே ஐயன் வரங்களை தரவே
வன்புலி மேல் வரவே ஐயன் வரங்களை தரவே. பூமிதேவி ஓடி வர பூரணம் ஓடி வர
புத்தகன சுத்தி வர பூமி தேவி ஓடி வர
மக்களையே காக்க நம்ம மாய பிழையை தீர்க்க
பக்தர்களை காக்க நம்ம மாய பிள்ளையை தீர்க்க
மக்களையே காக்க.
முன்னாடிக்கு இப்போ வந்து கொஞ்சம் கூட்டம் வந்து கம்மி தான். முன்னாடிலாம் வந்து நிற்கிறது கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு கூட்டம் பயங்கரமாகவே இருக்கும். இப்போ அந்த மழை பெஞ்சது அதுக்கும் வந்து கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த விலாக் எடுத்தது வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஏன்னா ஊருக்கு போன விலாக்லாம் இருக்கனால இதை அப்படியே அப்லோட் பண்ணாமல் வச்சுட்டேன். ஸோ அதெல்லாம் லை ஒன் பை ஒன் போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை போடுவோம், இதை அப்லோட் பண்ணுவோம். ஏன்னா இடையில இதை அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இதாக இருந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் போடாமல் அப்படியே வச்சுட்டேன். ஸோ இப்போ அந்த வீடியோலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்போ இந்த வீடியோ வந்து நான் எடிட் பண்ணி போடுறேனே. இந்த பூஜையெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து நல்லாயிருக்கும் இந்த பாட்டெல்லாம். நாங்கள்லாம் வந்து இந்த க அந்த கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் வந்து காலையிலே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சூப்பராக கிளம்பிட்டு காலையிலே கோயிலுக்கு வந்துடுவோம். பத்து மணிக்கெலாம் வந்து இங்கே வந்து உட்காந்துருவோம். ஃபுல்லாகவே அந்த பன்னெண்டு மணி வரைக்கும் பூஜை நடக்கும், சூப்பராக இருக்கும். பன்னெண்டு மணிக்கு பூஜை முடிச்சதுக்கு அப்புறமா அன்னதானமும் போடுவாங்க. வருஷம் வருஷம் அப்படி தான் நாங்களும் போய் அன்னதானத்தில் போய் சாம்பார், வடை, அப்பளம், அதுக்கப்புறம் அவியல், கூட்டு, பொரியல் இந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. லட்டு, பாயாசம், ஸோ எல்லாமே வச்சு சூப்பராக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு.
கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு.
ஏன் காலையில இருந்து இந்த இருக்கதான் சொல்லிட்டு இருக்கேன்.
நான் ஆமாம், அன்னதான சாப்பாடு சாப்பிட்டாச்சு.
லூசு பை.
அப்புறம் அர்ச்சனைக்கு பொருள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
லட்சார்ச்சனை பண்ணு.
லட்சார்ச்சனை பொருள்
அதே அப்படி சொல்றாங்க.
அது ஏதோ நே நேற்று பூஜை பண்ணிருப்பாங்கல்ல.
லட்சார்ச்சனை லட்சார்ச்சனை பண்ணுவாங்க அந்த பூ வச்சு.
ஆ தனுக்குட்டி, தனுக்குட்டி ஸ்கூல் போனீங்களா?
அந்த புத்தகம் இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க.
தனுக்குட்டி இன்னும் ரெண்டு வாரமாச்சு ஸ்கூலுக்கு போகல, நாளைக்கு தான் போக போகிறா.
பூவெல்லாம் உள்ள இருக்கும்.
ஆ ஆ
நாளைக்கு மேடத்துக்கு எக்ஸாம் வேறு, அப்படிதானே?
இல்லை அள்ளி
கணிது
என்ன ப்ரிப்பேர் பண்ணோம் கொஸ்டின் பேப்பர் எப்பா?
ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்களா?
ஆமா,
என்ன எக்ஸாமும் தெரியலையே,
இன்னும் படிக்கவே இல்லை.
தமிழ் தமிழ் ஆக்சுவலி ஏ
படிக்கவே இல்லையாங்க, படிக்கவே இல்லையாங்க.
என்ன எக்ஸாம்னு தெரிய போகிறது.
எழுதணும். போன கொண்டாங்க முதல்ல, என்ன நாளைக்கு எது என்ன படிக்கிறீங்கன்னு பாத்துக்கிறேன்.
பேசுதா பேசு.
என் ஃபோன் ரிப்பேர் ஆகி போச்சு.
சரி, உனக்கு என்ன நேற்று எனக்கு ஃபோன் பண்ண, எதுக்கு ஃபோன் பண்ண நீ? சவுண்டா சொல்லு. ஆ,
உனக்கு என்னென்ன வேணும் பத்திரைக்கு?
எதுக்கு எதுக்கு தெளிவா சவுண்டா
ரெண்டு
ஒழுங்கா சொல்லு, கையெடுத்து
சொல்லணும்.
அத்தை இருக்காங்க.
பேசு.
ஆ சொல்லு சொல்லு, இப்போ சொல்லு.
உனக்கு என்ன வேணும்?
ஆ சரி, இங்கே
அத்தை
பத்திர பத்திரம் எப்போ சொல்லு.
சொல்லு, இங்கே சொல்லு. ஆ டுவெண்ட்டி டேஸில் அவளுக்கு ஹாப்பி பர்த்டே வருதான். ஆ ஹாப்பி பர்த்டே அத்தைகிட்ட நீ என்னெல்லாம் கேட்ட?
இஷ்டு கேக்க வயிறு நல்லா ஒத்து வச்சிருக்கு.
ஆ
அப்புறம்
அம்மா
கிஃப்டா லிப்ஸ்டிக்கா?
சாக் சாக்கி அப்புறம் அப்புறம்
ஆ கையெடுத்து பேச.
இது எப்ப நடந்துச்சு?
நேற்று நைட்டு எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு எனக்கு டுவெண்ட்டி டேஸாக இருக்க அந்த பர்த்டேக்கு, அதனால் கிஃப்ட்டு வாங்கிட்டு வாங்க, கேக்கு வாங்கிட்டு வாங்க, பலூன் வாங்கிட்டு வாங்க, பலூன்லாம் ஒட்டுறதுக்கு நீங்கள் கா சீக்கிரமாக வந்துருங்க.
அப்புறம் காத்து காத்து அடிக்குது.
காத்தா காத்தடிக்கிறது அதெல்லாம் வாங்கிட்டு வரணுமா? அப்போ எங்கள் ராதா சொல்கிறா, சரி நீ பேசுனது போதும், ஆச்சிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு இவ சொல்கிறா, எனக்கு ரெண்டு அத்தை இருக்காங்கல்ல, அதாவது ஒரு அத்தைகிட்ட தான் பேசியிருக்காளாம், இன்னொரு அத்தைக்கு ஃபோன் பண்ணணுமா, அதுக்கும் அப்படி சொல்கிறாங்க மேடம்.
ஒரு ஆத்துட்டே ஃபுல் பட்ஜெட் போட்டீங்க. என்ன கேட்போம்?
அந்த அத்தைகிட்ட என்ன பட்ஜெட் போட போற? சுமி அத்தைகிட்ட இது வீடியோ சொல்லிடு, நாளைக்கு வீடியோ போட்டுருவேன்.
சுமியத்துக்கிட்ட என்னென்ன கேட்கணும்?
சுமி அத்தை கிட்ட சொல்லு, என்னென்ன வேணும் சொல்லு,
சுமியத்துக்கிட்ட என்ன வேணும்னு சொல்லு.
கண்ணாடி.
சுமேதா சுமேதா ரெண்டே தான் இருக்காங்க.
சவுண்டா சொல்லு. ஆ
அது எனக்கு ஐம்பது வருது. எனக்கு எனக்கு கிஃப்ட் சாக்கி மேல ஒட்டி வைக்கிறேன்.
ஆ ஆ
காத்து அடிக்குது. ட்ரெஸ்ஸு.
ஐயோ, அத்தைக்கு ட்ரெஸ் போயிடுச்சியா?
ஐயோ ஐயோ,
அப்புறம்
ஏ அப்போ நம்ம எதுவும் பண்ண வேணாம்ப்பா. ஏ எல்லாம் எல்லாம் ரெண்டு அத்தைங்க கேட்டுக்க.
அப்ப எல்லாரும் ரெண்டு ரெண்டு கேக்கு.
கடவுளே,
ஆனா ஏன்டா அவ ட்ரெஸ் கேட்கல?
ஆமாம்,
என் தங்கச்சி தான் ட்ரெஸ் கேட்டுட்டா.
இல்லை ரெண்டு ரெண்டு அத்தை இருக்காங்க, நம்மளுக்கு பிரச்சனை கிடையாதுப்பா, எல்லாமே கிடையாது.
வெக்கம் வெக்கம் வந்துச்சு.
வெக்கம் வந்துருச்சு.
இப்பெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கா.
ஆமாம் பார்த்துக்குங்க. ராதா, இனிமேல் நம்ம எதுவும் பண்ண வேண்டாம்.
ஆமா, அத்தனை ட்ரெஸ் வாங்கி
அவளே எல்லாம் நேற்று ஃபோன்
ஏன்னா
ஒரு ரூம்
பண்ணி கேட்டாச்சு.
எல்லாத்துட்டும் இப்படியே இப்படியே வாங்கி வாங்கிக்கோ. அப்பா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஓகே?
அப்ப அப்பா என்ன வாங்கி தரணும்?
அப்பா ஜாலியாக பாட்டு போடுவோம், ஓகே?
தனுமா, அப்பா என்ன வாங்கி தரணும்?
கை தட்டுவோம். நம்ம மெழுகுத்தி தரேன்,
அப்பா
ஆ
மெழுகுத்தி
எது?
மெ
அப்பாவுக்கு பெரிய லிஸ்டே
அப்பாட்ட வேற ஏதாவது பெருசா கேளு.
பத்த வச்சு வாயில சுட வச்சிருவோம்.
இருக்கு.
அப்பா வந்து
அப்பாவுக்கு பெரிய லிஸ்டே இருக்கு.
ஆ சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
அப்பா
ஆ, அப்பாட்ட என்ன? ஐயோ யோசிக்கிறா. இது ரூம் போட்டு அவர் யோசிப்பா.
சொல்லு ட்ரெஸ். ஏய், நான் சொன்னதான் சொல்லு ட்ரெஸ்.
அப்பாட்டெல்லாம் ட்ரெஸ்லாம் கேட்கலாம். ரெண்டு அத்தைகிட்ட தான் இதெல்லாம் கேட்டிருக்கா. நான் அப்பாட்ட வேற ஏதோ இருக்கு போல. என்னம்மா வேணும்?
என்கிட்ட வேற சொல்லியாச்சு.
அப்பாடா ஒன்றும் வேணாம்.
அப்பாவுக்கு என்ன வருதோ தெரியல.
ஒண்ணுமா?
அப்பா அப்பாட்ட
ஆ ஆ
நாளைக்கு இங்கிலீஷா?
சாக்கியனு
சாக்கியா?
சாய்க்கு அப்பா சூப்பர்.
ஐயோ,
தப்பிச்சிட்டே தானே.
அப்பா வாங்கி தரான்.
இவ்வளோ சிம்பிளா போச்சு. சிக்கி,
வேணாம்.
ஐயோ சிக்கன் வேண்டாமா?
ஆமாம், பிள்ளை ஆசைப்பட்டுருச்சு, சிக்கன் வேண்டாம்ப்பா. ஏ கடிக்க கூடாது, அது பாலா என்னது?
ஐயோ செல்லமே செல்லமே. நாங்களாம் சாப்பிட்டு வந்துட்டோம். என் தம்பி போகல, அவன் எப்பவும் போக மாட்டான். அவன் என்ன சாப்பிடுவான்னு தெரியல. இனி வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
அவங்களுக்கு ரெண்டு கார குழம்பு போட கொடுத்துருக்காரு.
அப்படிதானே?
நானும்
நோ நோவா? யா போயிட்டு வரேன் ரெண்டு நாள் கழிச்சு. ஓகே
தமிழ் பார்த்துட்டு
ஓகே.
அப்புறம் அந்த கருணைக்கிழங்கு போட்டாங்கல்ல, அவங்களும் வாங்க சாப்பிட்டா.
இங்கே பேர் வாட்ஸ்அப்பில் ஜி யூடியூப்பில் வருவ. வீடியோ கால் பேசுகிறாங்க மேடம்.
பக்கத்துல இலையில கொஞ்சம் தூரம் இலை போட்டு போட்டாங்க.
இடம் இல்லை, வந்து ஒரு இடம் தான் இருந்துச்சு. குழந்தைங்க கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டாங்க.
ஓ பூவே அதுக்காக
ஹாய்
உங்களுக்கு பிடித்த சீரியல்களின் ஃபுல் எபிசோடுகளை சன் டிவியில் ஒளிபரப்பான உடனே எக்ஸ்க்ளூசிவாக சன் நெக்ஸ்டில் மட்டும் ஃப்ரீயா பாருங்கள்.
தனுக்குட்டி பாருங்க, அழகா ஏபிசிடி எழுதுறல்லம்மா. ஆ எழுதுமா. வா, ஹேண்ட் ரைட்டிங் அழகா இருக்கே. ஏ சே, பிள்ளை எழுத தடுத்து விட்றாப்பா. யாருன்னா தான் அவன் தான். நீ எழுதுமா. ம் என்னதுமா அது?
பேர் வந்து வச்சேன்.
பேய் மாதிரி வந்துச்சா? சூப்பர் தங்கம், செம்மையா இருக்கு. அழகா எழுதுறா.
ஈ போடணுமா?
ஆ
ஆமாம், பிரதோஷத்துக்கு முன்னே சாப்பாடு லைன் இருந்து முடிச்சிருமா?
செம்ம செம்ம சூப்பர்.
ஆ
அப்புறம்
யா
முடிச்சிட்டு போல இந்த பக்கம் இருந்துட்டா இந்த பக்கம்
ஆ வெரி குட்.
அடுத்தது
அடுத்து என்னது? ஜி
ஜி ஜி வேணும்.
நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம். சே, கையில் கூடுறதுல
ஜி போட மாட்டியா?
நீங்க
எ- எது கேக்கு?
ஏய், கேக் எடுத்து கொடு.
ஆ கிளம்பியாச்சு. வேணாம் வேணாம்
கிளம்பியாச்சு தான். கேக் எடுத்து கொடு. ரெண்டு பீஸ் எடுத்து வைக்கட்டா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்மா,
ஆ, ரெண்டு பீஸ் எடுத்துட்டா?
வேண்டாம் வேண்டாம்.
ஐயப்ப பூஜை முடிஞ்சதும் அன்னதானம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் அந்த இருக்கிற பாத்திரத்தெல்லாம் அங்கே கழுவி கழுவிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எது எது எடுக்கணும் அதெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் இன்னொன்று அன்னைக்கு வந்து பிரதோஷம் வேறு. ஸோ அங்கேயும் வந்து சிவனுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் அதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்குது. நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தனால சரி நீ வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இப்போ கிளம்புனா தான் ஒரு ஆறரைக்காவது வீட்டுக்கு போய் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
அங்கிள் அவங்களும் அதுக்கு வாவ், போரூர் பைபாஸ் வந்து லைட்டு போட்டாங்க. போரூர் மதுரை வாயிலாங்க, மதுரை வாயில் பைபாஸ் லைட்டு போட்டாச்சு. சூப்பர். இருட்டா இருக்கும், நல்லா இருக்குல்ல அழகா.
நாங்கள் எப்போ இந்த பைபாஸில் வந்தாலும் மேலே வந்து ஃப்ளைட்டு போகும். ஆனால் கரெக்டாக வீடியோ எடுக்கும்போது வந்து இதாகிடும். ஆனால் இன்றைக்கி கரெக்டாக வீடியோ எடுக்கும்போதே வந்தோடனே அப்படியே அந்த ஃப்ளைட்டையும் கேப்சர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து தண்ணி பாருங்கள். இது வந்து இந்த குன்றத்தூர் போகிற வழி தான் இந்த வழி. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. அந்த கவர்லாம் மேலே வரைக்கும் அடிச்சிட்டு வந்திருக்கு. ஸோ அப்படியே அதையும் வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். அதே போல் அந்த ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends, bye.